இது ஒரு வித்தியாசமான புடிங், அன்னாசி புடிங். டேஸ்ட் வேறு லெவலாக இருந்தது. அவ்வளவு டேஸ்டாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும் என்று நினைக்கிறேன். வாங்க பார்ப்போம். ஒரு பெரிய அன்னாசியில் ஒரு பாதியை துண்டுகளாக வெட்டிக்கோங்க. அதில் மேலால் வெட்டப்படும் இந்த தோலையும் நடுப்பகுதியையும் மிக்சி ஜாரில் போட்டு 3/4 கப் தண்ணி விட்டு அடிச்சுக்கோங்க. பின் ஒரு பாத்திரத்தில் அன்னாசி துண்டுகள், அன்னாசி சாறு, 2 டேபிள் ஸ்பூன் சீனி போட்டு குறைந்த நெருப்பில் அடுப்பில் வேக விடுங்க. 8 டேபிள் ஸ்பூன் சீனியில் 1 டேபிள் ஸ்பூனை முட்டையுடன் சேர்த்து விட்டு 450 மில்லி லிட்டர் பாலுடன் மீதி சீனியை சேர்த்து மிக்ஸ் செய்து குறைந்த நெருப்பில் அடுப்பில் வைங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஜெலட்டின், 5 டேபிள் ஸ்பூன் நீர் விட்டு நல்லா மிக்ஸ் செய்து விடுங்க. பின் அந்த ஜெலட்டினை டபுள் பாயில் முறையில் நல்லா கரைத்துக்கோங்க, கட்டி இல்லாமல். 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரில் 3 டேபிள் ஸ்பூன் நீர் விட்டு நல்லா கரைத்து ஒரு பக்கமாக வைங்க. பின் அந்த 2 முட்டை மஞ்சக்கருவிலும் சீனி போட்டு வச்சிருந்தோமே அதை நல்லா பீட் செய்யுங்க. சூடான பாலில் முட்டையில் கொஞ்சம் ஊற்றி நல்லா மிக்ஸ் செய்து அதை பாலுடன் சேர்த்து நல்லா மிக்ஸ் செய்யுங்க. நல்லா மிக்ஸ் செய்து கொண்டே இருங்கள், கொஞ்சம் கொதிக்கிற வரையும். ஒரு கொதி கொதிக்கிற போதே அடுப்பிலிருந்து இறக்கி வைத்து கொள்ளுங்கள். பின் ஏற்கனவே கரைத்து வைத்த கார்ன்ஃப்ளவரை பாலில் ஊற்றி நல்லா மிக்ஸ் செய்யுங்க. 2 முட்டையின் வெள்ளை கருவில் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து நல்லா பீட் செய்யுங்க. இந்த அளவுக்கு நல்லா பீட் செய்ய வேணும். பாருங்கள், இதை எடுத்து திருப்பும் போது கூட அது கீழே விழாத மாதிரி இருக்க வேணும். பின் கரைத்து வைத்த பால் நல்லா சூடாக இருக்கி 1 டீஸ்பூன் வெனிலா சேர்த்து மிக்ஸ் செய்யுங்க. கரைத்து வைத்த ஜெலட்டினையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் செய்யுங்க. இன்னும் பால் சூடாகத்தான் இருக்கிறது. முட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் செய்யுங்க. ஒரு விஸ்கை யூஸ் பண்ணி மிக்ஸ் செய்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் செய்து விட்டு ஸ்டூ செய்து வைத்த அன்னாசியை அதனுடன் சேர்த்து நல்லா மிக்ஸ் செய்துக்கோங்க. நட்ஸ் ஏதாவது இருந்தால், உங்களிடம் கஜு இருந்தால் மிகவும் நல்லது. பாதம் ஏதாவது சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் செய்து விட்டு எண்ணெய் போட்ட தட்டில் அதை ஊற்றி ஃப்ரிட்ஜில் 6 மணித்தியாலங்கள் வைங்க. பின்பு எடுத்து துண்டுகளாக வெட்டி சேவ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கள். Thank you.